மனிதனுக்குள்ளாக தலை உச்சி முதல் கால் பாதம் வரை பரவி ஓடிக்கொண்டே இருக்கின்ற உயிரானது மூலாதாரம் என்ற சக்கர மையத்தில் திணிவு கொண்டிருக்கும் என்பது சித்தர்கள் கண்டுணர்ந்த உண்மையாகும். மனிதன் மட்டுமில்லாமல் எல்லா ஜீவன்களுமே பஞ்சபூதம் என்ற 5 பௌதீக தோற்றங்களால் அமைக்கப் பெற்றது ஆகும். யாரும் உருவாக்கவும் இல்லை, யாரும் படைக்கவும் இல்லை. இயற்கையின் பரிணாமத்தில் வந்த எழுச்சியே ஆகும். கெட்டி பொருள் என்ற மண் உடலாகவும், நீர் என்பது இரத்தமாகவும், வெப்பம் உடல் சூடாகவும், காற்று சுவாசமாகவும் உள்ளது.
இவ்வரிசையில் விண் என்பது உயிராகவும் அமைந்து உயிருக்கும் உடலுக்கும் இடையே காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், இரத்த ஓட்டம் சுழன்றோடிட நாம் புவியில் உயிர் வாழ்கிறோம். நம் வாழ்நாள் முடிவடைந்தால் இவை அனைத்தும் தனித்தனியாக அதன் மூலம் நோக்கி நகர்ந்து விடுகிறது. இந்த பிறப்புக்கும் முடிவுக்கும் இடையே வாழும் வாழ்வில் நான் யார், தன் மூலம் என்ன, எதற்காக பிறந்தேன் என்று ஆராயும் பொழுதுதான் நம் பிறப்பின் நோக்கமும் கடமையும் நிறைவேறிடும். இந்த ஆராய்ச்சிக்கு உயிரை மனதால் கவனித்து மனம் ஒன்றுவது அவசியமாகிறது.
இங்கே மனம் என்பது என்ன என்று ஆராயும் பொழுது உயிரின் படர்க்கை நிலைதான் மனம் என்று அறியப்படுகிறது. இன்னும் விளக்கமாக உயிர் என்பது இருந்தால்தான் மனம் என்பது இருக்கும் என்பது தெளிவு. மனம் உடலின் புலன்கள் வழியாக உணர்வை பெறுகிறது. இந்த மனதின் உணர்வை உயிரே உணர்கிறது என்பதும் விளக்கமாகும். இதனால் மனம் என்பதை புரிந்து கொண்டால் உடல் உணர்வுகளையும் உயிர் என்பதையும் அறியலாம். உயிரையும் மனதின் வழியே ஆழ்ந்து விரிந்து ஆராய்ந்தறிய பிரபஞ்ச ரகசியமும் சித்தர்கள் சொன்ன வெட்டவெளியான தெய்வீகமும் அறிகிறோம்.
இத்தகைய ஆராய்ச்சியை செய்வதற்கே யோகம் என்பது உருவாக்கப்பட்டது. இவ்வழியே சித்து என்ற உயிரை அறிந்தே சித்தர்கள் ஆனார்கள். உயிரின் மூலமும் முடிவும் அறிந்தார்கள். அடங்கியிருக்கின்ற உயிராற்றலின் திணிவே குண்டலினி என்றும் அழைத்தார்கள். பயிற்சியாலும் முயற்சியாலும் குண்டலினியை மூலாதாரம் என்ற சக்கர மையத்திலிருந்து எழுப்பி ஆக்கினை சக்கர மையத்திற்கு உயர்த்தியே தவத்தில் கவனித்திட வழி தந்தார்கள். காலத்திற்கு ஏற்றபடி கடின முறை அகற்றி எளிமையும் கொண்டு வந்தார்கள். இந்த யோக உண்மை விளக்குவது வேதம் என்றானது.
யோகத்தின் வழியாக மெய்ப்பொருள் உண்மை தத்துவத்தை உணர்ந்து கொள்ள முடியாதவர்களுக்கும், அடிப்படை அறிவிலேயே நின்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கும், கல்வி வழியாக தேர்ந்த புரிதலும் சிந்தனையும் பெற முடியாதவர்களுக்கும் பக்தி என்ற கருத்துருவாக அமைத்துத் தந்தனர். ஆனால் அதில் சடங்கு, வழிபாடு, கதை என்று தோன்றி அத்வைதம் துவைதமாக மாறிவிட்டது. பின்னாளில் அது விசிஷ்டாத்துவைதமாகவும் மாறிவிட்டது. இன்றோ உலக மக்களின் கல்வி அறிந்து கொள்ளும் திறன் பெருகிவிட்டதால் எளிய முறை குண்டலினி யோகமும் நடைமுறையில் உள்ளது.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.